அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான எம்மியான பேபி கார்ன் மஞ்சூரியன் செய்யலாங்க. பேபி கார்ன் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு பேபிகார்னை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குடமிளகா, பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணது ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளோர் மாவு, மிளகு பொடி, கோதுமை மாவு, இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணது அரை ஸ்பூன், வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, பெரிய வெங்காயம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பேபிகார்னை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருங்க. இதில் தண்ணி தெளித்து நல்லா குலுக்கிடுங்க. இப்போ தண்ணி எல்லா இடத்துலையும் நல்லா பரவி இருக்கும். இப்போது கொஞ்சமாக மிள மிளகுத்தூள் சேர்த்த வாட்டி கோதுமை மாவு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளோர் மாவும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. இது அப்புறம் நம்ம தண்ணி விட்டு இதில் கலக்கணும். இப்போ இதை நல்லா குலுக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி கையில் தெளிச்சுட்டு இந்த மாவு, மிளகுத்தூள், உப்பு எல்லாம் கலக்கிற மாதிரி இதை நல்லா கோட் பண்ணுற மாதிரி கலக்கிடுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தெளித்து இதில் தடவுங்க. இப்போ மாவு, மிளகு பொடியெல்லாம் நல்லா கோட் பண்ணியாச்சுங்க. ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம பேபி கார்ன் இதில் போட்டு பொரிச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பேபி கார்ன் இதில் சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். தனித்தனியாகவே சேருங்க. ஒன்றா சேர்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு, கோதுமை மாவெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் மிதமான தணலில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறினதும் இதை கலரி விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம்.
எல்லா பேபிகார்னையும் பொரித்து எடுத்தாச்சுங்க. ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம், குடமிளகா, குடமிளகாவும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு தூளும் சேர்த்துருக்கோம், அதனால் ரெட் சில்லி சாஸ் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவை தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போது நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருக்கிற பேபிகார்னையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போதும் உப்பு சேர்த்தோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பரான எம்மியான பேபி கார்ன் மஞ்சூரியன் தயாராகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டா நாம் செய்த சூப்பரான பேபி கார்ன் மஞ்சூரியன் தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
I know gold is not in her. She's a diamond.